Hello friends, welcome back to my channel. எல்லாருக்கும் வந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நியூ இயர் வந்து எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நாங்கள் வந்து இந்த மாலத்தீவ்ஸில் நியூ இயர் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணோம். நைட்டு வந்து நிறையா ஃபங்க்ஷன்லாம் நடத்துனாங்க, வான வேடிக்கை, அது போக நம்மளுக்கு ட்ரோன் ஷோ வந்து நடத்துனாங்க. துபாயிலலாம் நியூ இயருக்கு வந்து நடத்த மாதிரி இங்கேயும் வந்து நடத்துனாங்க. நல்லா இருந்துச்சு, நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி வந்து எதை பற்றி முக்கியமாக வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கி, மாலத்தீவுக்கு வந்து வேலைக்கு வரக்கூடிய இன்ஜினியர்ஸ், லேபர்ஸ் இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முந்தி வந்து இன்ஜினியர்ஸ் லேபர்ஸ்க்குலாம் வந்து நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மாலத்தீவ்ஸில் இருந்துச்சு. இப்பவும் நிறையா இருக்குது. ஆனால் வந்து நிறையா பிரச்சனைகளும் இருக்குது. அந்த பிரச்சனைகள் என்னென்ன, நீங்கள் வந்து வரும்போது எப்படி செக் பண்ணிட்டு வரணும், எப்படிலாம் நீங்கள் வந்து அங்கே வந்து சேஃபாக வந்து இருக்கலாம், அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து விசா விசா வந்து நம்ம ஏஜென்ட்லேருந்து வாங்கும்போது பைசா வந்து கட்ட சொல்கிறாங்க. நம்ம கட்டிட்டு தான் அந்த விசா வாங்குகிறோம். அது வந்து ஒரிஜினலாக இல்லைனா டூப்ளிகேட்டாக அதை பற்றி எப்படி செக் பண்ணுது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து என்ன சேலரிக்கு வந்து வாரோம். மாலத்தீவில் வந்து வந்து ருஃபியா அப்படின்ற ஒரு கரன்சி வந்து புழக்கத்தில் இருக்குது. இது போக இல்லாமல் இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது வந்து டாலர் தான். டாலர் மதிப்பு வச்சு தான் நம்ம வந்து பணம் அனுப்புதோ இல்லைன்னா வெளியே வந்து நம்ம எக்ஸ்சேஞ்சில் பணம் வாங்குதோ எல்லாமே டாலர் மதிப்பு வச்சு தான் வரும். அதனால் நீங்கள் வரும்போதே உங்கள்கிட்ட எடுக்கக்கூடிய ஆள், அதாவது இங்கே வந்து இருக்கக்கூடிய ஏஜெண்ட்டு, நீங்கள் வந்து போகக்கூடிய கம்பெனியில் தெளிவாக வந்து கேட்டுடுங்க. எனக்கு வந்து டாலரில் தருவீங்களா, இல்லைன்னா ருஃபியாவில் தருவீங்களா, இல்லைன்னா லோக்கல் ரேட்டில் உள்ள ருஃபியாவில் தருவீங்களா, லோக்கல் ரேட்டில் தான் டாலருக்கு மதிப்பான ருஃபியா தருவீங்களா அப்படின்னு வந்து தெளிவாக கேட்டுட்டு வாங்க. மூணாவது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னாக்கி, நம்மளுக்கு வந்து லோக்கலில் வந்து லோக்கல் கரன்சி ருஃபியா எம்விஆர் இதான் வந்து சம்பளமாக நிறையா இடத்துல கொடுக்காங்க. அந்த எம்விஆரை வந்து நம்மளுக்கு வந்து அனுப்புறதுக்கான சோர்ஸ் வந்து இங்கே இருக்கா, அதை எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த மால்தீவ்ஸ்க்கான விசா வந்து எப்படி செக் பண்ணுது அப்படின்னாக்கி, மால்தீவ்ஸில் வந்து இமிக்ரேஷன் வெப்சைட், அதாவது எக்ஸ்பர்ட் அப்படின்னு தனியாக அதுக்கான எக்ஸ் செக் பண்ணதுக்கான வெப்சைட் இருக்குது. அதில் போய் நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில், விசா டீட்டெயில் வந்து போட்டு பார்க்கும்போது ஒரிஜினலாக இல்லைனா டூப்ளிகேட்டாக எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். அந்த வெப்சைட்டை வந்து நான் கீழே வந்து மென்ஷன் பண்ணுறேன். தேவை உள்ளவங்க போய் வரதாக இருந்தால் அதில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ரெண்டாவது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சேலரி வந்து என்ன கரன்சியில் வந்து கிடைக்க போகுது. இங்கே லோக்கலில் வந்து மாலத்தீவியன் ருஃபியா அப்படின்னு ஒரு கரன்சி வந்து புழக்கத்தில் இருக்குது. அதாவது இந்த மாலத்தீவுக்குள்ளே மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இதை விட்டு நம்ம வெளியே கொண்டு போகும்போது அந்த கரன்சியை வந்து மாற்றுறது ரொம்ப க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது துபாய், கத்தார், கல்ஃப் கண்ட்ரியில் உள்ள மணியெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்தால் நெட் ரேட் எவ்வளோதோ, இன்னைக்கு ரேட் எவ்வளோ போகுதோ அந்த ரேட்டில் வந்து நம்ம வந்து எக்ஸ்சேஞ்சில் போய் மாற்றி வாங்கிக்கிடலாம். ஆனால் அந்த ருஃபியா வந்து நம்ம வந்து எங்கே கொண்டு போனாலுமே இது பார்த்ததில்ல, மாற்ற முடியாது அப்படின்ற ஒரு நிறைய பெரிய பிரச்சனை இருக்குது. நம்ம வந்து இங்கே கரன்சி அந்த கரன்சியில் சம்பளம் வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள், அதாவது பைசா அனுப்புது. இந்த கரன்சியில் வந்து நம்ம வந்து சேலரி வாங்கும்போது ப பணம் வந்து நம்ம ஊருக்கு வந்து அனுப்பும்போது அதில் வந்து நிறையா வந்து கமிஷன் வந்து நிறையா எடுக்காங்க. ஏன்னா நம்ம வந்து லீகலாக வந்து பேங்க் மூலமாக அனுப்ப முடியாது. நம்ம லீகலாக அனுப்பணும் அப்படின்னாக்கி நம்மளுக்கு இங்கே எஸ்பிஐ Maldives, அதாவது எஸ்பிஐ பிரான்ச் வந்து மால்தீவ்ஸில் வந்து இருக்குது. அது மூலமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அப்படி தான் அனுப்ப முடியும். இங்கே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இருந்தாலுமே நம்ம இன்ஜினியராக இருந்தாலும் சரி, லேபராக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்து எல்லாருமே தௌசண்ட் டாலர், அதாவது ஆயிரம் டாலருக்கான இந்திய மணி நம்ம இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ஊருக்கு வந்து அனுப்பலாம். இடையில வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்து ஐநூறு டாலராக வந்து மாற்றினாங்க. அதாவது ஐநூறு டாலருக்கு மதிப்புள்ள இந்தியா பைசா வந்து நம்ம அது மூலமாக அனுப்பிக்கிடலாம். ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்து எல்லாரும் நம்ம, அதாவது மெடிக்கல் செக்டார், அதாவது டீச்சர்ஸ் இவங்கள தவிர வேறு யாராக இருந்தாலும் நூற்றம்பது டா டாலர் மதிப்புள்ள இந்தியன் மணி, அதாவது இந்திய மதிப்புக்கு பதிமூணாயிரம் மட்டும்தான் ஊருக்கு வந்து அனுப்ப முடியும். நீங்கள் இப்போ ஒரு இன்ஜினியர்ஸாக வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் சம்பளம் எடுக்கிறீங்கன்னு வச்சா ஒரு பதிமூணாயிரம் ரூபா மட்டும்தான் லீகலாக நீங்கள் வந்து உங்கள் பேங்க்கில், உங்களுள்ள Maldives பேங்க்ல இருந்து இந்தியன் பேங்குக்கு வந்து பணம் வந்து அனுப்ப முடியும். மீதி அமௌண்ட் வந்து அதாவது எக்ஸ்சேஞ்ச், அதாவது லோக்கல் ப்ரைவேட் எக்ஸ்சேஞ்செலாம் நிறைய ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த எக்ஸ்சேஞ்ச் மூலமாக மட்டும்தான் அனுப்ப முடியுது. அதனால் நீங்கள் வரும்போதே உங்களுடைய நீங்கள் எந்த கம்பெனி மூலமாக வாரீங்களோ அந்த கம்பெனியில் வந்து எங்களுக்கு வந்து எந்த கரன்சியில் வந்து சேலரி தருவீங்க, ருஃபியாவா இல்லை எனக்கு டாலரில் தருவீங்களா அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வரும்போது வந்து ஆன்லைனில் மாலத்தீவில் வந்து ரு ருஃபியா வந்து எவ்வளவு போகுது இந்தியா மதிப்புக்கு அப்படின்னு வந்து கால்குலேஷன் போடுறீங்க ஆன்லைனில் பார்த்து. ஆன்லைனில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு ருஃபியாவுக்கு வந்து இந்தியா மதி இந்தியா பைசா வந்து அஞ்சு ரூபா அறுபது பைசா வந்து உங்களுக்கு காட்டும். ஆனால் நீங்கள் லோக்கலில் இங்கே வந்த பிறகு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் எடுத்து நீங்கள் அனுப்ப போகும்போது அனுப்ப முடியாது. லோக்கல் ப்ரைவேட்டு ப்ரைவேட் வந்து ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் மூலமாக நீங்கள் அனுப்புறதுக்கு போகும்போது அந்த நெட்டில் போகிற ரேட் வந்து தரமாட்டாங்க. உங்களுக்கு வந்து நெட்டில் வந்து அஞ்சு ரூபா ஐம்பத்தாறு பைசா போகுது அப்படின்னாக்கி லோக்கலில் வந்து உங்களுக்கு வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா அப்படி தான் தருவாங்க. அப்போது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இங்கே உள்ள ஒரு ருஃபியாவுக்கு உங்களுக்கு இந்தியா பைசா ஒரு ரூபா வந்து கமிஷனாக போகுது. நீங்கள் இங்கேருந்து ஒரு பத்தாயிரம் ருஃபியா வந்து அனுப்பும்போது ஐம்பதாயிரம் ரூபா சேலரிக்கு வந்துருக்கீங்க, பத்தாயிரம் ருஃபியா அனுப்பும்போது உங்களுக்கு இந்தியா பைசா பத்தாயிரம் ருஃபியா வந்து கமிஷனாக வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அதை வந்து பிரச்சனை பிரச்சனையாகிறத விட நீங்கள் வரும்போதே என்ன கரன்சியில் எனக்கு வந்து சம்பளம் தருவீங்க அப்படின்னு வந்து தெளிவாக கேட்டுட்டு வாங்க. நீங்கள் வரும்போதே எனக்கு வந்து டாலரில் தான் சம்பளம் வேணும் அப்படின்னு நீங்கள் வரக்கூடிய கம்பெனியில் பேசிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கி இந்த பிரச்சனைகள்ல நீங்கள் வந்து சிக்க வேண்டிய தேவையில்லை. இங்கே வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்க நைன்டி நைன் பர்சன்ட் ஆட்கள் வந்து எல்லாரும் வந்து இல்லீகலாக தான் வந்து பைசா அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது லீகலாக வந்து பதிமூணாயிரம் ரூபா தான் அனுப்ப முடியுது, அதுக்கு மேலே வந்து அனுப்ப முடியலை. அதனால எல்லாருமே வந்து வெளியே ப்ரைவேட் எக்ஸ்சேஞ்சில் போய் கொடுக்கும்போது நிறைய லாஸ் ஆகுது. அந்த லாஸும் வேறு வழி இல்லை, வேறு அனுப்புறதுக்கு வேறு வழியே இல்லாததுனால எல்லாருமே வந்து அப்படி தான் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வரும்போது எந்த கரன்சியில் எனக்கு பைசா தருவீங்கன்னு தெளிவாக பேசிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா லீவா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா லீவா, அந்த லீவு வந்து எத்தனை நாள், பெய்டு லீவா, இல்லை எனக்கு வந்து சம்பளம் இல்லாத லீவா, சம்பளத்தோட லீவா, இது இல்லாமல் உங்களுக்கு ரூம் வந்து ஃபெசிலிட்டி எப்படி, எல்லாமே வந்து பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி நிறைய கம்பெனியில் வந்து சேலரி வந்து கொடுக்காம ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுக்காம வச்சுருக்காங்க. அந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனியாக உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ இருந்தால், அன்னைக்கு நீங்கள் இதுக்கு முன்னால் மாலத்தீவு வந்துட்டு போனவங்கிட்ட இந்த கம்பெனி எப்படி அப்படின்னு கேட்டு கொஞ்சம் நாலேஜோடு வாங்க. ஏன்னா நிறைய கம்பெனியில் வந்து சேலரி கொடுக்காம நிறைய பிரச்சனைகளில் இருக்காங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஃபெசிலிட்டி நீங்கள் பார்க்க போனீங்க அப்படின்னா காய்ச்சல், தலைவலி அப்படி உள்ள நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கி வந்து போய் பார்க்கலாம். மற்றபடி அதை விட பெரிய அளவில் ஏதாவது வந்து உடம்பு சரியில்லாமல் வந்தாலோ ஏதாவது பிரச்சனை ஆனாலோ உடனே எமர்ஜென்சியாக பார்க்கறதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி வந்து இங்கே இல்லை. நாங்கள் பார்த்த அளவுலேயே எங்கள் கம்பெனிலேயே நிறைய பேருக்கு பிரச்சனையாகி முடியாதுன்னு சொல்லி உடனே வந்து இந்தியாவுக்கு தான் கொண்டு வந்து போயிருக்கோம். அதனால் உடம்புல வந்து ப்ராப்ளம் உள்ள ஆட்கள் கொஞ்சம் யோசிச்சு இங்கே வாங்க. ஏன்னாக்கி மற்ற நாடுகளை மாதிரி உடனே வந்து நம்ம போய் பார்க்க முடியாது, ஹாஸ்பிட்டல்லாம் வந்து போய் பார்க்க முடியாது. இப்போ மாலே இங்கே Maldives பார்க்கும்போது சிட்டி வந்து மாலே, அந்த மாலே சிட்டிலையும் அது பக்கத்தில் இருக்க உளுமாலையில தான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அதிகமாக இருக்குது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இருக்குது. இதை தாண்டி நிறைய ஐலாண்டுகள் இருக்குது, நிறைய ஐலாண்டுகள் இருக்குது. அந்த ஐலாண்டில் வந்து மெடிக்கல் வசதி இன்னும் வந்து இல்லை. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னாக்கி அங்கேருந்தே வந்து போட்டு மூலமாக தான் கொண்டு வருவாங்க மாலே சிட்டிக்கு. அதனால நீங்கள் வந்து எந்த தீவுக்கு போகிறீங்க, அங்கே வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிலாம் எப்படி இருக்குது, நீங்கள் சர்வே பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து இங்கே வாங்க. அதே போல் நம்ம இன்ஜினியராக வரும்போதும் நம்மளுக்கு வந்து நான் வந்து முதல்ல கத்தாரில் இருந்தேன், குவைத்தில் இருந்தேன், எனக்கு வந்து அப்படி இருந்து இப்படி இருந்து அப்படின்னு நினச்சிட்டு இந்த நாட்டுக்கு வந்து வராதுங்க. ஏன்னாக்கி அங்கே இருந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இங்கே வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடைக்காது. அதே மாதிரி லேபர்லாம் வந்து நான் அங்கே இருந்தேன், எனக்கு வந்து ஏசி ரூமு, எனக்கு சாப்பாடு அப்படி இருந்து இப்படி இருந்து, அதே மாதிரி எனக்கு Maldives இல் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து ரூம் வசதியெலாம் வந்து ஒரு ரூம் கொடுப்பாங்க, ஒரு ரூமில் வந்து பத்து பேர் எட்டு பேர் அப்படி தான் இருப்பாங்க. சாப்பாடு வந்து ஹோட்டலில் தான் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஹோட்டல் தான். ஹோட்டல் சாப்பாடு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும்.
நம்ம ஊர் பைசாவுக்கு பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம ஹோட்டலுக்கு மட்டுமே ஒரு எட்டாயிரம் பக்கத்தில் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் அதுக்கான குவாலிட்டியான சாப்பாடு வந்து கிடைக்காது கிடைக்காது நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்றதா இருந்தால் பெட்ரு. இது போக கம்பெனி மெஸ்ஸுகள் நிறையா கம்பெனி, இப்போ நீங்கள் வர கம்பெனிலேயே உங்களுக்கு மெஸ்ஸு வந்து வச்சு நடத்துவாங்க. அந்த மெஸ்ஸுலையுமே வந்து ரொம்ப குவாலிட்டியாலாம் சாப்பாடு இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கக்கூடாது, எதிர்பார்க்கவும் முடியாது. ஏன்னாக்கி இங்கே இருக்க சூழ்நிலை வந்து அப்படி தான். நீங்கள் கல்ஃப் கண்ட்ரியை திங்க் பண்ணிவிட்டு இந்த நாட்டுக்கு வந்து வர்றதை வந்து தவிர்த்துருங்க. அதாவது லேபராக இன்ஜினியராக வரக்கூடிய ஆள் இதை மெயினாக மைண்டில் வச்சுக்கிடுங்க. இது இல்லாமல் நீங்கள் ரெசார்ட் பக்கம் போகும்போது உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டி, அதாவது நீங்கள் கல்ஃப் கண்ட்ரியில் என்ன ஃபெசிலிட்டி வந்து வாங்குனீங்களோ அந்த ஃபெசிலிட்டி. நான் இப்போ ஓவராலாக இங்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதாவது சிச்சுவேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். இங்கே வரக்கூடியவங்க இதை மைண்டில் வச்சு நீங்கள் வந்து வாங்க. அதே போல் நீங்கள் அங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்கள் விசா வந்து அதாவது ஆக்டிவ்ல கரண்ட்டில் இருக்கா அப்படின்னு வந்து அப்பப்போ வந்து செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. நிறைய கம்பெனியில் வந்து வருஷ கணக்கில், அதாவது ரெண்டு வருஷம் நீங்கள் அக்ரிமெண்ட்டில் வாரீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் பேமெண்ட் பண்ணாமல் அந்த விசாவுக்கான பணம் கட்டாமல் வச்சு நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கு வந்து கேட்கும்போது அது வந்து பெரிய பிரச்சனையாக வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எம்பு நம்ம வந்து இந்தியன் ஹை கமிஷன், அதாவது இந்திய தூதரகத்துக்கு போய் பேச வேண்டியது இருக்குது அப்படி நிறையா பிரச்சனைகளை வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்த கம்பெனியில் உங்கள் விசா வந்து ஆக்டிவாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அப்படி ஆக்டிவாக இல்லை அப்படின்னாக்கி அதை ஆக்டிவ் பண்ணதுக்கு பாருங்கள். இல்லைனாக்கி ஊருக்கு வந்து போகும்போது நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அந்த ஒர்க் பர்மிட் வந்து உங்களுக்கு ஆக்டிவாக கரண்டில் இருக்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒருக்கா இப்போ வந்து கம்பல்சரியாக வந்து மெடிக்கல் வந்து லோக்கலில் வந்து போட்டு நீங்கள் வந்து விசா அப்டேட் பண்ணணும். நீங்கள் அப்படி அப்டேட் பண்ணி எல்லாம் கரண்டில் இருந்தால் தான் ஒரு எமர்ஜென்சி உடனே உங்களுக்கு ஊருக்கு போகணும் அப்படின்னா வந்து போக முடியும். நீங்கள் கரண்டில் இல்லை, அந்த விசா வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் இல்லை, உங்கள் கம்பெனி வந்து பணம் கட்டாமல் வச்சிருக்கு அப்படின்னாக்கி ஒரு எமர்ஜென்சி ஒரு அவசரமாக ஊருக்கு போகணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய இடத்துக்கு வந்து ஓட விடுவாங்க, பதட்டமான சூழ்நிலையாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் உங்களை கவனத்தில் வச்சுக்கிடுங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து நான் வந்து சொல்கிறது வந்து வரக்கூடிய புது ஆள் கவனமாக வாங்க அப்படின்னு வந்து கவனமாக இருக்கணும். அதனால தான் வந்து இந்த டீட்டெயில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த டீட்டெயிலு தெரியாத ஆளுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, வரக்கூடிய ஆள் வந்து தெரிஞ்சுக்கிடும். பார்க்கக்கூடிய எல்லாரும் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இதை மாலத்தீவ்ஸில் ஏதாவது உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது தெரியணும், ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் வந்து கேளுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச அளவில் நம்ம வந்து அதுக்கான பதில் வந்து கொடுக்கலாம். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.